வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான இரண்டு நகரங்களுக்கு டைரக்டாக ரயில் போக்குவரத்து அப்படிங்கிறது இது நாள் வரைக்குமே இல்லாமல் இருந்தது. ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது, ஆனாலும் கூட இந்த நகரத்திலிருந்து அந்த ரயில் புறப்படுவது கிடையாது. அது எந்த நகரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொள்ளாச்சி. சரி, பொள்ளாச்சியிலிருந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, திருச்சி வரைக்குமே ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போது கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய சிறப்பு ரயிலானது அவ்வப்போது நீட்டிக்கப்படுகிறது. இப்போது போத்தனூர்லேருந்து அந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயில் பொள்ளாச்சி, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், திருச்சி போகுது. ஆனால் இதை விட்டுட்டா டைரெக்டாக திருச்சி போகணும் அப்படின்னா பொள்ளாச்சியிலிருந்து ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. பாலக்காட்டில் இருந்து சென்னை போகிற எக்ஸ்பிரஸும் கூட திண்டுக்கல்ல இருந்து திரும்ப கரூர் வழியாகத்தான் இயக்கப்படுகிறதே தவிர திருச்சிக்கு செல்வது கிடையாது. ஆக திருச்சிக்கு போகணும் அப்படின்னா ஒன்று பொள்ளாச்சியிலிருந்து பேருந்துகளில் போகணும், அப்படி இல்லை அப்படின்னா திண்டுக்கல் போய் திண்டுக்கல்லிருந்து மாற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. பொள்ளாச்சி ஜங்ஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜங்ஷனாக இருந்தாலும் கூட அங்கிருந்து ட்ரெயின்கள் இப்போ ஒரு ட்ரெயின் கூட இயங்காமல் இருந்த நிலையில் இப்போ தான் ட்ரெயின் அப்படிங்கிறது இயங்குகிறது. பொள்ளாச்சியில் இருந்து கோயம்புத்தூருக்கு பயணிகள் ரயிலாக திருச்செந்தூர் ட்ரெயினுக்கு கனெக்ஷனாக பொள்ளாச்சி ஜங்ஷன் வரைக்கும் முன்னாடி இயக்கப்பட்ட ரயில் இப்போ பாலக்காடு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டு விட்டது. சென்னை ரயில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலையில் பொள்ளாச்சியில் இருந்து கிளம்பி பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து திருச்சி வரைக்கும் ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்பட வேண்டும். முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். அந்த ரயில் அப்படியே திரும்பவும் பொள்ளாச்சிக்கு வந்தது அப்படின்னா பொள்ளாச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் திருச்சிக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி திருச்சியில் இருந்து டைரக்டாக பழனி வழியாக பொள்ளாச்சிக்கும் ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கை. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும்.